நான் பெரிதும் மதிக்கிற அவர்கள் மீது நானும் என் மீது அவர்களும் பேரன்பும் பெரும்பாசமும் கொண்டிருக்கிற எனது மனதுக்கு நெருங்கிய உறவுகள், இந்த மண்ணையும் மக்களையும் நேசிப்பது போலவே ஒரு பக்கம் என் திரைத்துறையையும் என் திரை குடும்பத்தையும் நேசிக்கிற எனது மனதுக்கு பிரியப்பட்ட பேரன்பு கொண்ட மேடையிலேயும் மேடைக்கு கீழேயும் இருக்கிற உங்கள் அனைவருக்கும் எனது மனம் நெகிழ்ந்த நன்றியும் வணக்கமும். இது நான் இயக்கி நடித்திருக்கிற படைப்பு. உண்மையிலே ஒரு படைப்பாளி அவனுடைய படைப்பு தான் பேசணுமே ஒழிய அவன் பேசுவதுங்கிறது கொஞ்சம் கூடுதலான விடயமாக நான் எப்பொழுதும் பார்ப்பேன். ஆனாலும் கூட சில விடயங்களை இங்கே நான் சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த படைப்பு வி கே ப்ரொடக்ஷன்ஸ், அதாவது நெய்வேலியில தொடங்கி என் மீது பெரும் அக்கறை உண்டு. இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கியே, வழக்கு, வம்பு, சண்டை, எந்த மூலையில எது நடந்தாலும், நீட்டுக்கான போராட்டமா அனிதா வீட்டில் வழக்கு, காவேரி பிரச்சனையா கத்திப்பாரா பாலம், மீனவர் பிரச்சனை, ஸ்டெர்லைட் பிரச்சனை, கன்னியாகுமரிக்கு ஓடுறது, ராமேஸ்வரத்துக்கு ஓடுறது, அதுக்கப்புறம் ஓடி அடங்குற நேரத்தில் இல்லை ஓடிக்கிட்டே இருக்கும்போது அல்லது களத்திலே பிடிச்சி தூக்கிட்டு போய் உள்ளே வச்சிடுறது புழல், இப்படியே இருந்தால் எப்படி? சந்தனக்காடு போல ஒரு படைப்பு எடுத்துட்டு இப்படி போய் எப்பப்போ மொ முடங்குறதுங்கிறது சரியானதல்ல அப்படின்னு என் மேலே அக்கறை உண்டு. ஐயா கிரியாடெக் பாஸ்கர், ஐயா உமாதேவன், சகோதரர் குரலமுதன், ஐயா நீலமேகம், இப்படி எண்ணற்றவர்கள், இங்கே மருத்துவர் மோகனசுந்தரம் ஐயா, இப்படி எல்லாருமே சேர்ந்து இல்லை அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு படைப்பு செய்யலாம் அப்படின்னு அது அங்கே உருவாகி, அதன் பிறகு ஒரு கட்டத்தில் நிற்கும்போது, ஏன்னா மகிழ்ச்சி படம் எடுக்கும்போது என்னுடைய பேரன்பிற்குரிய சகோதரர், என் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஆளுமைகள் தான் இங்கே இருக்காங்க, தயாரிப்பாளர் மணிவண்ணன் அவர்கள். இந்த நேரத்தில் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது இந்த படைப்பு செஞ்சோம், இந்த படைப்பு நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சிலிர்ப்பை முன்னோட்டமும் பாடல்களும் ஏற்படுத்தியிருக்குங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. படம் பார்த்ததுக்கு பிறகு படம் முடியும் போது இந்த மண்ணில் மட்டும் இல்லை, பார்க்கிற ஒவ்வொரு மனசுலையும் ஒரு பெரும் பேரதிர்வு ஏற்படும். நான் அதை உறுதியா சொல்றேன். முப்பது கலைஞர்கள், பின்னணி குரல் கொடுக்கிற கலைஞர்கள், பெண்கள் ஒரு பத்து பன்னெண்டு பேர், இளைஞர்கள், குழந்தைங்க, பெரியவங்க, இப்படி எல்லாரும் சேர்ந்து அந்த கூட்டு குரல் கொடுக்கறதுக்கு டப்பிங்ல. அப்ப வந்தவங்க அங்கங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கூட்டம் கத்துறது எல்லாம் பார்த்துருப்பீங்க, பெரும் கூட்டம், அந்த பெரும் செலவு, அதுலதான் நிறைய விவாதங்கள்லாம் நடக்கும். படத்துல நடந்த சண்டையை விட நேர்ல எங்களுக்குள்ள நிறைய சண்டை நடந்திருக்கு. ஆனால் ஒரு இடத்துல அப்படி ஒருத்தர் சாயும் போது ஓடி வந்து கட்டி பிடிச்சி தூக்குறதும் அரவணைக்கிறதும் உச்சி முகறதுங்கிறதும் இந்த படைப்புல நிறைய நடந்துகிட்டே இருக்கு. ஆக அந்த முப்பது கலைஞர்கள் ஒரு அறைக்குள்ள உட்காந்து கூட்டத்துல கத்துறாங்க. அங்கங்க காட்சி கத்துறது, அழுவுறது, கோஷம் போடுறது அப்படி இருந்தது. ஒரு கட்டம் நெருங்க நெருங்க காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு மாலை ஆறு மணிக்குள்ள முடிக்கணும்ன்றது திட்டம். ஆனா அது ஏழு எட்டுன்னு அப்படி தாண்டி போகுது, அடுத்த கால் ஷீட்டுக்கு போகுது. அப்ப ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாத அவங்க, ஏங்க அந்த ஒரு சீனை முழுசா காட்டுங்களேங்க, ஏங்க அங்க கத்தி விட்டு அப்புறம் கடைசியா காட்சி முடியும் போது அது சரி ரைட் அப்படின்னு சொல்லி பாருங்க, என்ன இந்த காட்சியை பார்க்கணுமா பாருங்க அப்படின்னு பார்க்க விட்டேன். இறுதி கட்ட காட்சி, இந்த படைப்பின் உண்மை நாயகன் மருத்துவமனையில ஐயா நீதியரசர் அவர்கள் சொன்னது போல நூத்துக்கணக்கான கோடிகள் இல்லை, இந்த உலகம் அதிர்ந்து போகும். வேற ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட கழுத்தறுத்து கொலை பண்ற கூட்டம் இருக்கிற இன்றைய சமூகத்துல ஆயிரம் கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் விலை பேசப்பட்ட நிலையில தன்னுடைய இடது காலால எட்டி உதைத்தவன் உலகத்துல எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த படம் வரும்போது அந்த பேருண்மைகள்லாம் தெரியும் போது அதிரும் மனித மனங்கள். அவன் சாதியாக இருக்கிறான், மதமாக இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, இல்லை வேற்று மொழியாக இருக்கிறான், மனிதனாக இருந்தாலே போதும். அந்த முப்பது பேரும் அந்த இறுதி கட்ட காட்சியை மருத்துவமனையும் அவனுடைய மரணமும் ஊர்வலமும் இன்ஜினியர் பாரி அப்படின்னு இந்த ஃபோர் ஃப்ரேம்ஸ் இந்த குரல் பதிவு தளம், அங்க ஒரு அறைக்குள்ள முப்பது பேரும் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு சின்ன அறை தான். நாங்க ரெண்டு பேரும் இங்க அந்த பொறியாளர் அறையில இருக்கோம். அந்த காட்சி போகுது, பாக்குறீங்களான்னு நான் கேட்கிறேன். ஏன்னா இறுதி கட்ட காட்சி என்ன மாதிரி மனநிலை, ஏன்னா இவங்க தினம் திரையை பாக்குறவங்க, இந்த அவனுக்கு நீ பேசு, இவனுக்கு கத்து, ஏன் இவனுக்கு திட்டு நீனு அப்படின்னு. அப்ப தினம் பாக்குறவங்க அவங்களுக்கு வேற, அது ஒரு பெரிய மரத்து போயிருக்கும். அப்ப நீங்க அந்த இறுதி கட்ட காட்சியை பாருங்க, பா போடுங்க அப்படின்னாங்க. நடக்குது, இறுதி கட்ட காட்சி போகுது.
அறையில் நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம், பொறியாளர் நானும் காட்டுறாரு. ஏன்னா நடுப்புற கண்ணாடி இருக்கும், உங்களுக்கு தெரியும். அந்த அறையும் இந்த அறையும் தடுக்கிறது. ஏன்னா இங்கேருந்து சொல்றதுக்கு. ஒரு அம்மா குனிஞ்சு அழுதுச்சு, இன்னொரு அம்மா சேலை எடுத்து, இன்னொரு அம்மா திரும்பிச்சு, ஒரு பையன் கரிச்சு போகிறோம்னா குடிஞ்சு கண்ணா. இவர் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கார், பாரு சார் பாரு சார். இதெல்லாம் இறுதிக்கட்ட காட்சியினுடைய. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சிலிர்ப்பு, நெருப்பு, தகிப்பு, படம் பூரா அப்படிதான். ஆனா அந்த இறுதிக்கட்ட காட்சி அது சொல்லு சார், அந்த பாரு சார், அந்த பையன் அந்த அந்த அந்தாண்ட நிக்கிறான் பாரு சார், நின்று பாக்குறான். பாடல் அந்த முடிஞ்சுது. எள்ளுவய பூக்களையே எப்படி ஒரு பாடலோ, எனக்கு ரொம்ப பிடித்த பாடல். இதுல வீரப்படையாண்ட வீரா வெற்றிக்கு பிறந்த தீரா அப்படின்னு அந்த பாடல் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதியிருப்பாங்க. அவன் மக்களை மறந்து மறைந்தாயே மாவீரான்னு அந்த பாடல். அது வெறும் பாடலா கேட்டாலே யாராலையும் தாங்க முடியாது, காட்சியா முடியும் போது அந்த ஒரே அழுகை சத்தம், கதறல் சத்தம். எனக்கு எனக்கு வெல வெளத்து போச்சு. ஏன்னா இந்த மனநிலைங்கிறது அது அது எப்படியாப்பட்ட மனநிலைன்னு உங்களால ஏதாவது ஒரு வகையில புரிஞ்சுக்க முடியும். ஒரு பையன் எந்திரிச்சு, எல்லாரும் அப்படி கலங்கிட்டு இருக்காங்க, கத்திட்டு இருக்காங்க. ஒரு பையன் அந்த அந்த பொறியாளர் அறைக்கு முப்பது பேர் வர முடியாது, ஏன்னா சின்ன அறை. நீங்க இங்க வரீங்களா நாங்க வரட்டுமான்னு கேக்குறாங்க. கண்ணை தொடச்சிட்டேன். இல்ல நான் வரேன்னு இப்படி வெளியில போறேன். நான் போறதுக்குள்ள முப்பது பேர் வெளியே வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு கதறி அழுததுங்கிறது அது என் படைப்புக்காகங்கிறத மட்டுமே நான் நினைக்கல. ஒருத்தன் அறம் கொண்டு வேர் வீரம் கொண்டு நேர்மை கொண்டு பிறந்து வாழ்ந்த ஒருத்தனுடைய வாழ்க்கைங்கிறதுனாலதான் அந்த கழு கதறலும் அந்த அழுகையும். இல்லைன்னா வராது, வரவே வராது. ஆக நான் இந்த படம் வெற்றி படங்கிறது இல்லை, எனக்கு எந்த சந்தேகமுமே இல்லை. இன்னொன்று, என் மனது நெருங்கிய எத்தனையோ மூத்த பத்திரிகையாளர்கள், அவங்கள பார்த்து அவங்க பார்த்து நான் வளர்ந்துருக்கேன். நிச்சயமா அவங்க என்னை வளர்த்தணும்னு நினைப்பாங்க. ஒரு படைப்பை எடுத்துட்டு ஒரு படைப்பாளி கெஞ்சவே கூடாது. உரிமை வேற. எப்படியாவது பாருங்க, எப்படியாவது வெற்றி அடையுங்க. நீங்க வெற்றி அடைய வைக்கிறதுக்கான தரமும் தகுதியும் அறமும் நேர்மையும் உண்மையும் அந்த படைப்புல இருக்குன்னா உலகத்துல யாராலையும் அந்த வெற்றியை தடுக்கவே முடியாது. இந்த படைப்பினுடைய வெற்றிங்கிறது அது நான் இவ்வளவு காலம் போராடினேன், எல்லாரும் தெரியும். எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடும்போது தான் இழுத்து பிடிச்சி என்னை நிறுத்தி இடையில என்னுடைய போராட்டம் குறைவாக இருக்கும். அப்படி இருந்தும் பரந்தூருக்கு போயிட்டேன். போய் அங்க உண்டு இல்லைன்னு பண்ணிவிட்டேன். வந்த உடனே பெரிய ரைடு இவங்க தான், யாருக்குன்னு அடங்குற ஆள் இல்லை. ஆனால் பணம் போட்டவர்கள் சொல்லும் போது நான் யோசிச்சேன், இந்த படைப்பு படையாண்ட மாவீரனுடைய வெற்றி. அதாவது நான் சந்திரகாடு எடுத்தேன். ஒரு இனமும் வனமும் சிதைந்த வரலாறு. அதிகாரத்தை கையில வச்சிருக்கிறவன் ஆட்சியாளனா இருக்கலாம், அமைச்சரா இருக்கலாம், காவல்துறை அதிகாரியா இருக்கலாம், எவனா இருந்தாலும் எங்கள் மண்ணில் அங்க நடத்தின அந்த காட்டுமிராண்டி வேட்டை வெறும் மான மகிழ மட்டும் அடிச்சு திங்கல, எங்கள் வீட்டு பெண்களை சிதைச்சு நூத்துக்கணக்கான பேர் அந்த காவிரி ஆத்துல தூக்கி போட்ட அந்த காட்டு மிராண்டிகள், அவன் தேவாரமாக இருக்கட்டும் இல்ல எண்ணற்ற அதிகாரிகளா இருக்கட்டும், உரிச்சு எரிச்சு சாம்பலாக்கணும் அந்த படைப்புல. ஏன்னா என் மொழியை பேசுகிற என் இனத்தை சார்ந்த அல்லது என் மண்ணுல அவன் எந்த சாதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எங்கள் வீட்டு பெண்களையும் எங்கள் வீட்டு ஆண்களையும் அவன் அச்சுறுத்தினாலோ அடிமைப்படுத்தினாலோ அடிச்ச அடி அடிச்சாலோ அழிச்சாலோ அவன் எவனாக இருந்தாலும் அவன் இந்த மண்ணுல இந்த உலகத்து முன்னாடி தலகுனியனும் தான் நான் சந்திரகாடு எடுத்தேன். அது ஒரு இனமும் வனமும் சிதைந்த வரலாறு. முந்திரிக்காடு இது. ஒரு நிலமும் ஒரு இனமும் அழிக்கப்பட்ட வரலாறு இது. அந்த பின்புலத்தை பாருங்க. இந்த படம் பேசும், இந்த படம் அடிக்கும், இந்த படம் ஏற்படுத்துகிற அந்த கேள்வியும் வேள்வியும் பதில் சொல்றதுக்கு இங்க யாரும் இருக்க முடியாது, ஆள் இல்லை. ஆனால் அறம் பேசியதுனால், இந்த படத்தை எதையுமே செய்ய முடியாத ஒரு நிலை இருந்ததுனால இன்னைக்கு எல்லாத்தையும் தாண்டி அவங்கள நம்ம வாழ்த்துறதும் சரியானதா அல்லது தூற்றுறதும் சரியானதான்னு எனக்கு தெரியல. இந்த படத்தை பார்த்த சென்சார் போர்டு அதிகாரிகள், மெம்பர்கள் யாராலையும் எதுவுமே சொல்ல முடியல. பாடலை கொண்டுட்டு போகும்போது பல கட்டுகளை கொடுத்தவங்க படம் பார்த்தாதான் நாங்க பாடலுக்கு அனுமதி கொடுப்போம்னு சொல்லி முதல் முறையாக தமிழ் திரை வரலாற்றுல முடியவே முடியாதுட்டாங்க. எனக்கும் அவர்களுக்கும் கடுமையான வாக்குவாதம். ஆனா நான் படத்தை எடுத்து முடிச்சு கொடுத்தேன். கொடுத்ததுக்கு பிறகு நீங்க அவ்வளவு பெரிய மாவீரனுடைய வரலாறு இவ்வளவு செறிவாகவும் இவ்வளவு வலிமையாகவும் சொல்லும் போது ஏன் அவருடைய படத்தையே நீங்க தொடக்கத்துல போட்டு சமர்ப்பணம்னு நீங்க செய்யக்கூடாதுன்னு என்னை கேட்டு அப்படிதான் நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஆமா, இது காடு வெட்டி குரு அவர்களுடைய ஒரு பெரு வரலாறு, வீர வரலாறு. அப்படின்னா நான் எதையும் உங்கள்கிட்ட மறைக்க தயாராக இல்லை. எந்த சமூகமானாலும் தமிழ் சமூகம் பாதிக்கப்படும் போதெல்லாம் ஓடி ஓடி நின்று போராடி மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில பறையர்களை வெட்டி சாய்ச்ச அந்த நிலையில அங்க அவர்களுக்குரிய குலதெய்வத்தை அந்த சாமிக்கு அடிக்கல் நாட்ட நான் போகும்போது அதிகாலை ஆறு மணிக்கு தூத்துக்குடி விமான நிலையத்துல கைது செய்யப்பட்டான். அப்ப கூட என்ன சாதியை பார்க்கல. ஆனால் ஒரு சமூகம் நேர்மையற்று பாதிக்கப்படும் போது, அது நான் பிறந்த சமூகமாக இருக்கும்போது ஒரு திரைப்படம் வருது. அந்த திரைப்படத்தில் இருக்கிற கதை, அந்த கதாபாத்திரம், அந்த கொடூரமான காவல்துறை அதிகாரி, அவன் வேற ஒரு தமிழ் சமூகம். அந்த சமூகத்தை கூட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவ்வளவு கொடூரமான தேவாரம் எங்கள் வீட்டு பெண்களை எத்தனையோ பேர் சிதைச்சு வன்முணர்ச்சி செஞ்சு மூணு நாள் துணி கூட கொடுக்காம நிர்வாணப்படுத்தி நின்ன நிலையில அப்பொழுது கூட அந்த காட்டு மிராண்டினுடைய சாதியை நான் சொல்லல.